தலித்துகள் எந்த மாநிலத்தில் முதல்வராக முடியாது?
இந்த மாநிலத்திலே ஆக முடியும் நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும்போது. வேற ஏதாவது இருக்கா?
கிருஷ்ணகிரியில பாலியல் ரீதியாக ஈடுபட்டார்னு முன்னாள் நாம் தமிழர் நிர்வாகியை கைது செஞ்சிருக்காங்க. இதுல என்ன நிலைப்பாடு சார்?
அது உரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்குது, காவல்துறை கைது செய்திருக்குது. அதுல ஒன்றும் கருத்து இல்லை. அது தவறு, யார் செஞ்சாலும் தவறு.
ஆனா கலைஞர் நாணயத்தை வெளியிடுறதுல ராஜ்நாத் சிங் தான் முதல் தேர்வுல இருந்தாருன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
வேற
அதை பத்தி உங்களோட
இல்ல அவர் இல்ல, ராஜ்நாத் சிங் இல்ல, அது நிதின் கட்காரி இருந்தாரு, இல்ல மோடி தான் இருந்தாரு, இல்ல அமித்ஷா தான் இருந்தாருன்னு சொல்லிடுவீங்களா என்ன? தம்பி என்னை கேளுங்க, நீங்க தானே கேள்வி கேட்டது. ராஜ்நாத் சிங் வந்துட்டாரு, வெளியிட வந்துட்டாரு. சார் ராஜ்நாத் சிங்ல என் தேர்வு அமித்ஷா தான், இல்ல நிதின் கட்காரி தான் சொல்லிடுவீங்களா என்ன? வந்துட்டாரு, அப்புறம் அவர் ரெண்டு வார்த்தை புகழ்ந்து பேசணும்ல. நானே வெளியிடுறதுக்கு நீங்க தான் தகுதியான ஆளு சொல்லிட்டு போக வேண்டியதானே தம்பி. இதான் தம்பி பாசிச எதிர்ப்பு. பாசிச எதிர்ப்பு 100 ரூபா காசு வெளியிட்டால் பள்ளி இழிப்பு. பாசிச எதிர்ப்பு. இதை போய் பேசி
பட்சத்துல அடுத்து நம்ம நாம் தமிழர் கட்சி
போராடும், ஆட்சியின் வரைவில் கொடுக்கும், செயல்பாட்டு வரைவில் நீங்க செய்து கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கும். இல்லைன்னா வந்து தீக்கும், அவ்வளவுதான். இப்ப கேட்கிற இடத்துல இருக்கேன், ஒரு நாள் தீக்கிற இடத்துக்கு வரணும்னு போராடுறேன், அவ்வளவுதான்.
தொடருமா சார் இது?
தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், முற்று வைக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் மாண்புமிகு மின்துறை அமைச்சருக்கே இந்த கோரிக்கை, இந்த போராட்டத்தின் மூலம் நீங்க அந்த அந்த இதை வெட்டி அவருக்கு அனுப்புங்க. கோரிக்கை வச்சிருக்கிறார், தயவு செய்து செய்யுங்கன்னு செய்வாருன்னு நான் நம்புறேன்.